நீங்கள் படுக்கைக்கு போறீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உங்களுடைய எண்ணம் ரொம்ப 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 முக்கியம். யாரோ உங்களை பயங்கரமாக காயப்படுத்திட்டாங்க. நீங்கள் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்லணும், காலையில் 10 மணிக்கு அவங்கள என்னை பயங்கரமாக காயப்படுத்திட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு பழிக்கு பழி வாங்கணும், இருப்பினும் இறைவா இந்த உணர்வு நீங்கள் தான் அதை வெளியே கொட்டி எனக்கு வேண்டிய அந்த தளர்வை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கணும். இறைவா, என்னால் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது, அதனால் உங்கள் கையில் நான் ஒப்படைச்சிட்றேன், நான் ஒரு சிறு குழந்தையாக தூங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு நீங்கள் படுத்து பாருங்கள். உங்கள் உணர்வுகள் இரவு முழுவதும் வெளியேறி கொண்டே இருக்கும். எதெல்லாம் தீர்வு ஆகாமல் இருக்கிறதோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சிறிது சிறிதாக தீர்வு கிடைக்கும். ஆகவே படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாக மனதை தளர்வுபடுத்துங்கள், இறைவனை பற்றி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய உறக்கம் நல்ல உறக்கமாக இருக்கும்.